கொடையெல்லாம் வச்சுருக்காங்க பர்கரில். Fish basket வேறு லெவலில் இருக்குது. On duty.
Your information. So this is citation, okay? I had
சட்டம் அதோட கடமையை செஞ்சிச்சு.
kayaking பண்ணி முடிச்சு சாப்பிடலான்னு ஒரு ரெஸ்டாரண்ட்டை தேடி கண்டுபிடிச்சி வந்துட்டாங்க.
ஸோ இங்கே தான் அதை ஆர்டர் பண்ணுறது.
என்ன ஃபுட் இருக்குதுன்னு பார்த்துடலாம்.
டெவில் டாக் என்னமோ இருக்குது. ஸோ ஒரு நல்ல இடம் தான். வெளியே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இடம் போட்டுருக்காங்க. அந்த மரத்தை பார்த்தாலே பயங்கரமாக இருக்குது. பாருங்க, பார்க்கறது நல்லா அழகாக இருக்குது. ஸோ நல்ல ஒரு செட்டிங்கு. ஓகே,
You're more Indian.
இப்போ இந்த டோக்கன் கொடுத்துட்டாங்க. இது அடிச்சதுன்னா நம்ம நேராக போயிட்டு ஃபுட்டை வாங்கிட்டு வந்துடலாம். அவ்வளோதான். சாப்பாடு இப்போ வந்துருச்சு. நாங்கள் ஆர்டர் பண்ண ஃபுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கொடையெல்லாம் வச்சுருக்காங்க பர்கரில்.
Just give me one.
Fish basket வேறு லெவலில் இருக்குது. ஸ்டிக்ஸு. இன்னைக்கு ஒரு புட்டி.
Want some?
நீ சாப்பிடு.
Want them?
எனக்கு பிடிக்குது.
I like them. I'm just sharing. Want some?
You're willing to share now?
And you'll ask for fries.
Yep, I love the fries.
That's a good exchange game.
Huh?
சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அவ்வளோதான். இப்போ இங்கேருந்து வண்டியை கட்டிட்டு அடுத்த இடத்துக்கு போகணும். அடுத்த இடம் எதுன்னு தெரியல, போய் நின்னா தான் தெரியும். Let's go. இப்போ இங்கே விசிட்டர் சென்டர் வந்திருக்கோம். இங்கே வந்து இன்ஃபர்மேஷன்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்காக. ஸோ இங்கே வந்து எல்லா இன்ஃபர்மேஷன் வச்சுருப்பாங்க, என்னென்ன பிளேஸ்லாம் பார்க்கலாம் அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி எல்லா யூஎஸில் இருக்க எல்லா நேஷ்னல் பார்க்ஸ்லையும் இந்த விசிட்டர் சென்டர்ஸ் இருக்கும். அங்கே தான் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுப்பாங்க. Let's see நமக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ் என்ன கொடுக்குறாங்க. ஏன்னா இப்போ எங்களுக்கு ஹார்ட்லி ஒரு ஒன்லி ஒன் டே மட்டும்தான் இருக்குது. நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இங்கே இருக்குது. Ranger on duty. Entrance fees இங்கே கட்டணும் போல இருக்குது. Okay, let's see.
யூஎஸ்ல இருக்க எல்லா நேஷ்னல் பார்க்குமே உள்ள என்ட்ரன்ஸ் ஃபீஸ் உண்டு. அது நீங்கள் இண்டிவிஜுவலாக வாங்கலாம், இல்லை ஒரு வருஷத்துக்கான பாஸாக வாங்கி வச்சுக்கலாம்.
இப்போ உள்ளே போகிறோம்.
நாங்கள் வந்து ஒரு இயருக்கான பாஸாக வாங்கி வச்சுருக்கோம்.
Thank you.
You can get it for free.
So இப்போ இங்கே நமக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ் இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். கேட்கலாம். யார் வெயிட் இந்த கியூ குட்டியாக தான் இருக்குது. தேவையான ஏதாவது மேப்பில் வாங்கிக்கிட்டோம். இப்போ வந்து ஃபால்ஸ் போகிறது தான் ஐடியா. Let's go. ஏதோ ரெண்டு ஃபால்ஸ் இருக்குது. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு ஃபால்ஸ் ட்ரைவ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இது ஒரு 1 hour ஏதோ டிரைவ் பண்ணாங்க. அது பண்ண முடியுமான்னு தெரில. Let's try.
ஃபால்ஸுக்கு போகிற வழி நடுக்க வந்து ஃபுல்லாமே மரங்கள் தாங்க.
இதுதான் இந்த ஃபால்ஸுக்கு போகிறதுக்கான ட்ரையலு.
இயற்கை வந்து ரொம்ப அழகாக இருந்தது.
ஸோ இந்த ஃபால்ஸுக்கான ட்ரையலுக்கு தான் உள்ளே போயிட்டுருக்கோம். நடந்து போய் உள்ளே போய் காட்டுறோம். வந்துட்டோம். ஆனால் போகிற இடம்லாம் கொஞ்சம் சேராக தான் இருக்குது. Let's see.
இங்கேருந்து ஒரு 0.6 மைல்ஸ் தான் காட்டுறாங்க டோட்டலாக. See that. நான் உங்களுக்கு காட்டுறேன். 6 மைல்ஸ். ஸோ ஈஸியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா 0.6 மைல்ஸ் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ 0.2 தான், 0.6 கூட கிடையாது. ஸோ ட்ரையல் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது போகிறதுக்கு. ஃபால்ஸ் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குங்க. நீங்களே பாருங்கள் இந்த ட்ரையலு எப்படி இருக்குன்னு நடக்கிறதுக்கு. பின்னாடி முன்னாடி பாருங்க, இங்கே பாருங்க, பயங்கர பசுமையாக இருக்குது பாருங்க. இன்னைக்கு இந்த இப்போ நாங்கள் வந்துருக்க டைம் ஆக்சுவலாக வந்து பயங்கர உச்சி வெயில் டைமு. ஆனால் இந்த இடம் வந்து பயங்கர கூலிங்காக இருக்குது. உண்மையிலே சம்மருக்கு ஏற்ற இடம் இது. இந்த மாதிரி ஷார்ட் ஆன் ட்ரிப்பிங் ட்ரக்கிங் நல்லா இருக்கும். இங்கே டைனோசர் வந்துட்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, எவ்வளோ தூரம் தெரியல. சத்தம் நான் ஒன்று கேட்கவே இல்லை, ஃபால்ஸ்க்கான சத்தம். இந்த மாதிரி நிறைய நேஷ்னல் பார்க்ஸ் இருக்குங்க யூஎஸில். எல்லா நேஷ்னல் பார்க்குமே வந்து உண்மையாக நல்லாயிருக்கும். கொஞ்சம் நடக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த நேஷ்னல் பார்க்ஸ்னாலே உள்ளே வந்து ட்ரக்கிங்கு, மலைகள், இயற்கை அந்த மாதிரி தான் இருக்கும். நாங்கள் இது வரைக்கும் போன எல்லா நேஷ்னல் பார்க்ஸுமே எங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். யூஎஸில் இருந்தாவே கட்டாயம் இந்த பார்க்ஸ் எல்லாத்தையும் சுற்றி பார்க்கணுங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். பாருங்க, நீங்கள் பாருங்க இந்த மாதிரி மரங்கள். ஆக்சுவலாக நீங்கள் ஊட்டி போனீங்கன்னா, ஊட்டியே கொடைக்கானல்னு தெரியல, இந்த குணா கேவ்ஸ்லாம் போனீங்கன்னா இருக்குமே, அந்த அந்த மாதிரியான இடங்கள் தான் இது. 0.2 மைல் பேசிட்டே இருக்க முடியாது. அதனால் உங்களுக்கு பக்கத்தில் போயிட்டு கேமரா காட்டுறேன். பட் இந்த மாதிரி தான் இந்த ரூட் ஃபுல்லாகவே இருக்குது. இது நிறைய மரம் வந்து அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கி மேலே வர மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது. உட்காரங்களுக்கு வசதியா சரியாங்க. வா, இப்போ நல்லா கீழே இறங்கி மேலே ஏற மாதிரி இருக்குது ஃப்ளாட்டாக.
Can I go and chase him down?
Super. Yeah,
I can't.
Careful. பசங்களோட விளையாண்டுக்கிட்டு மேலே ஏறுறது கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது.
10,
இவங்க பாருங்க, லேட்டாக இருந்தால் கூட விட மாட்டானுங்க, கையை ஊற்றி இழுத்துட்டு போகிறாங்க நம்பரை எண்ணிக்கிட்டு.
quick, 5.
இங்கெல்லாம் கொஞ்சம் கல்லும் முள்ளுமா இருக்குது. 0.2 தான் நினச்சா மூச்சு இருக்க வாங்குது.
பசங்களுக்குலாம் ஒரு நல்ல இடம் அது. ஏன்னா அவங்க நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரானுங்க. Full enjoyment. எல்லா சைட்லேயுமே வந்து மரங்கள் தான். நடுவில் அந்த நடந்து போகிற பாதைகள் மட்டும்தான் இருக்குது. சில இடத்துலலாம் இது வந்து பல மைலுக்கு இருக்கும் சில நேஷ்னல் பார்க்லாம். ஆனால் இது ஏதோ கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குது. இங்கே இந்த தண்ணியோட சத்தம் கேட்குது அப்படின்னா நாங்கள் ஃபால்ஸ் பக்கத்தில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஃபால்ஸ் பக்கத்தில் வந்து சத்தம் நல்லாவே கேட்குது. இங்கே வந்து நல்லா இருக்குங்க. மரங்கள் விழுந்துருக்குது, அது இயற்கையாக விழுந்துருக்குது. எப்படி எல்லாரும் ஃபிக்ஸாக இருக்காங்க பார்த்துங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வா, இங்கே கீழே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, இதுக்கு மேலே கீழே இறங்கணுமா இல்லை மேலேருந்தே பார்க்க போகணுமா? சரி, ஃபஸ்ட்டு முதல்ல மேலேருந்து பார்த்துக்கலாம். Then will go down. Okay, எவ்வளோ பெரிய ஃபால்ஸ்ன்னு பார்த்துடலாங்களா?
Take a picture, Terry. Take a picture.
நல்ல பெரிய ஃபால்ஸ் தாங்க.
கீழே போலான்னு.
யா
கொஞ்சம் தெரியுமா வந்து அங்க வரைக்கும்.
வந்து ஒர்த்து தான் போல இருக்கு. சரி, கீழே போய் பார்க்கலாம். இந்த ஃபால்ஸை பார்க்கறதுக்கு கீழே இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ கீழே போய் பார்க்கறதுக்கு பார்க்கலாம். கீழே போனால் எந்த அளவுக்கு தெளிவாக தெரியுதுன்னு. மேலே பார்த்தா வியூ நல்லா தான் இருக்குது. ஆனால் ஃபுல் ஃபால்ஸை பார்க்க முடியல. எல்லாரும் ஷூலாம் போட்டு பயங்கரமாக வந்துருக்காங்க. இங்கே நாம தான் செருப்பு போட்டு சுற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா அப்படியே அந்த kayaking பண்ணிவிட்டு இந்த கயாக்கிங்லேருந்து அப்படியே டைரெக்டாக வந்துட்டோம். ஸோ இங்கே கொஞ்சம் ஸ்டீப்பாகவே இருக்குது. கொஞ்சம் பேர் தான் நின்று பார்க்க முடியுது. ஆனால் வியூ ஃபுல்லாக தெரியுது போல இருக்குது. Falls falls falls, let's go down.
What's wrong with you?
ஹரிஷ் இப்போ போறியாங்க?
Yeah. How do I go?
Falls எப்படி கொண்டு பாருங்க.
How do I go?
கீழே போகிற நிறைய பேர் போகிறாங்க. ஆனால் பயங்கர ரிஸ்க்கு. தண்ணி கால் வழுக்கி விட்டு அடிபட்டுதுன்னா பயங்கரமாக அடிபடும், பயங்கரமாக வழுக்குது.
வள்ளி தண்ணியா இருக்கு. நீ கண்டிப்பா வர முடியாது, செருப்பு போட்டுக்க.
ஆமாம், ஸோ பயங்கரமாக வழுக்குது. அங்கே எல்லாரும் போகிறாங்க. அதையும் மீறி ரிஸ்க்கு தான். இந்த ரிஸ்க்கு மீறி நீங்கள் போனீங்கன்னா அடிபடாமல் திரும்பி வந்தீங்கன்னா உண்டு. ஆனால் அடிபட்டது பயங்கரமாக அடிபட்டுரும். ஒருத்தா கீழே ரிஸ்க் எடுத்து போகிறதுன்னு கேட்டீங்கன்னாக்கா தண்ணி பக்கத்தில் போனால் தான் தெரியும்.
இந்த அவருக்கு வலிக்குச்சு போ.
பாருங்க, இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணுமா? இந்த மாதிரி வந்து கேரளாலலாம் நிறைய இது இருக்குது. அங்கே ஷூவை போட்டுட்டு போனாலே அவ்வளோ இது இருக்குது. நல்லா கிரிப்பான ஷூ போட்டு வரணும் அதுக்கு. ஆனால் போகிறாங்க எல்லாருமே ரிஸ்க் எடுத்து.
நம்ம போலாம், அங்க போய் நல்லா இருக்கும் போட்டோஸ்லாம்.
மேலே ஏறிட்டோம். இன்னும் 2 படி தாங்க. அப்பா அதுக்கே நாக்கு தள்ளி அடிச்சு முடிச்சிட்டோம். மைல்ஸ் கம்மி, ஸ்பாட்டு குட் ஸ்பாட்டு. வந்தால் மஸ்ட் பிளேஸ் தான் நான் சொல்லுவேன் நான். வெரி குட், நல்ல ஒரு நைஸ் எக்ஸ்பீரியன்ஸு, ஒரு நல்ல வாக்கிங் கூட. வெதரும் நல்லா இருந்துச்சு ஆக்சுவலாக. ஸோ இப்போ காருக்குள்ளே போயிட்டு அடுத்த ஸ்பாட்டுக்கு போக வேண்டியதுதான். அடுத்தது அநேகமாக ஃபால்ஸ் தான் நினைக்கிறேன். Let's see. So இங்கேருந்து கிளம்பிட்டோம் ஃபால்ஸில் இருந்து. ஆனால் இப்போ வெளியே போகிறதுக்கு இப்போ இது சிக்னல் இருக்குன்னு பார்த்தா சிக்னல் இல்லை. ஸோ அதனால் கையில் மேப் இருக்குது. மேப்பை வச்சுக்கிட்டு இங்கே பக்கத்தில் ஒரு பீச்சுக்கு போக போகிறோம். போயிட்டு அதுக்கப்புறம் வெளியே வருவோம். வந்ததுக்கப்புறம் ரூட்டு தெரிஞ்சால் நாங்கள் திருப்பி அடுத்த லொக்கேஷன் போவோம். அப்படி இல்லைன்னா நாங்கள் திருப்பி ரூமுக்கு தான் போகணும். ஆனால் ரூமுக்கு போகிறதுக்குமே ஜிபிஎஸ் இருந்தால் தான் போக முடியும். இது வந்து உள்ளே இருக்கனால சிக்னல் சுத்தமாக இல்லை எங்கேயுமே.
After we get out, we could do it.
இப்போ நாங்கள் வெளியே போயிட்டுருக்கோம். நான் உங்களுக்கு அடுத்த இடத்த அப்டேட் பண்ணுறேன்.
Can I draw for you?
ஃபுல்லாகவே இங்கே வந்து போர்டை பார்த்து மட்டும்தான் போக முடியும். இல்லை மேப் இருக்கணும். ஏன்னா சுத்தமாக இங்கே நெட்வொர்க் கிடையாது. ஓகே, இங்கே போட்டிருக்குது பீச் வந்து left side. Okay, oh my gosh gosh, எப்படி இருக்கு பாருங்க ரோடு. பீச், இதுக்குள்ளே தான் பீச் இருக்குது.
Is the water?
வாங்க போகலாம். பீச்சை எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. ஒரு பார்க் மாதிரி வச்சு பார்க்குள்ளே உள்ள போகிற மாதிரி வச்சிருக்காங்க. பேக்ரவுண்டில் நிறைய சத்தம் கேட்கும், ஏன்னா அவங்களும் விளையாண்டு பேசிட்டு வராங்க எங்கள் வீட்டில் பசங்களும்.
Can you say?
எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? இந்த பீச் எல்லாமே வந்து லேக்கில் இருந்து கிரியேட் ஆகிற பீச் தாங்க. நம்ம வந்து சீ பீச்சஸ் எதுவுமே கிடையாது. பீச் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அன்றைக்கி குளிர் தான், நல்ல குளிர், சரியான குளிர் குளிருது. சோ பீச்சுக்கு வந்துட்டோம். ஆனால் பீச்சுன்னுட்டு மேலேருந்து வேடிக்கை பார்க்குறேன் இல்லை, கீழே போகிறதுக்கு ஆக்சஸ் பாயிண்ட் இருக்குது பாருங்க. இதுதான் அந்த ஆக்சஸ் பாயிண்ட்டு. ஆனால் அதுக்கு முன்னாடி இங்கேருந்து முதல்ல இது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். அந்த வாட்டர் இங்கே வரும் பாருங்க, இப்போ உங்களுக்கு தெரியும். See, it is kind of little cold இன்னைக்கு. இன்னும் ஆனால் பீச் நல்லா தான் இருக்குது. ஓ, பீச்சு மண் பக்கத்தில் வந்தாச்சு. ஓ, ஆர்வமாக இருக்குது. வா, பீச்லேருந்து இறங்கி போகிறோம். நல்லா எவ்வளோ அழகு இருக்கு பாருங்க. உங்களுக்கு பார்த்தா ஆக்சுவலாக நம்பவே மாட்டீங்க. இது வந்து லேக் பீச்சுன்னு. இதில் தான் kayaking பண்ணிட்டு வந்தோம். அதனால் நல்லா பயங்கரமாக வந்தது. அது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். வாவ், இங்கேருந்து பார்த்தா நல்லா மேகமூட்டத்தோட நல்லா இருக்குங்க. வந்தாச்சு. மண்ணே ஆக்சுவலாக குளிருது, உண்மையாக சொல்லணும்னா. ஆக்சுவலா மண்ணே குளிருது, மண்ணே குளிருது. இப்ப தண்ணியை கால வைக்க போறோம் நாங்க.
Give it to them.
No no no.
Come on, let's do this together.
ரொம்ப குளிருது. ஓ my God, ice கட்டியில் இருந்த மாதிரி இருக்குது. ஐஸ் கட்டியில் இருந்த மாதிரி இருக்குது. ஓ, இதுல வேற குளிக்க போறாங்க. குளிக்க போறியா நீ தம்பி? குளிக்க போறியா நீ? ஏய், மனுஷங்களே கிடையாது.
Try.
ஏய் வேணாண்டா.
I'm dipping myself.
ஏய், ட்ரை பண்ணிட்டு போயிரு.
ஏய், but it's deeper deep.
டீப்லாம் கிடையாது.
இங்க பாரு, இங்க வா, இங்க வந்து பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
இவ்வளவு தூரம் தான் இருக்கு.
இங்க இருந்து பார்த்தா தெரியலையா? உள்ள கால் விட்டா உள்ள இறக்கிடும். ஓ, first it's very cold.
I'm gonna stay right here.
அப்பா, இந்த பீச்சில் தான் ஆக்சுவலா நான் காலையில வந்து கயாக் பண்ணியிருந்தோம். இப்ப அங்கதான் வந்து நாங்க அங்கதான் வந்திருந்தோம்.
Can you even see those trees? Can you see those trees up there? It's so foggy.
Wow, காலைல வந்து இப்ப எப்படி மாறிடுச்சு பாருங்க, ஃபுல்லா ஃபாகியா. பீச்சுக்கு நல்லா இருக்குது. ஏரி பீச் தான், ஆனா வேற லெவலுக்கு பாருங்க. அலைய பார்த்தாலே நம்ப மாட்டீங்க நீங்க. பீச்சில் வர்றத விட பயங்கரமா இருக்கும். ஆக்சுவல் கடல்ல வர மாதிரி இருக்குது பாருங்க.
He's putting his whole body in the
Let's go that side. ஏன்னா இங்கெல்லாம் கொஞ்சம் ஆழமா இருக்குது.
This side's a little better.
இங்க அபி, இங்க பாரு.
Oh, it's a little better over here.
Okay, move, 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 keep moving.
It's a little better over here.
Yeah.
I need to clean off my clothes. No matter what, I need to clean off my clothes. Hey, if we get hypothermia and die in here, we die.
பயங்கர குளிராக இருக்குது தண்ணி. ஏன்னா இன்னைக்கு வந்து ஆக்சுவலாக 60 கீழே இறங்கிடுச்சு. இன்னைக்கு தண்ணியில் கால் வச்சா அவ்வளோ கோல்டு, பயங்கர கோல்டு. குளிர் தாங்கவே முடியல. பா பாருங்க, இவனுங்க ரெண்டு பேருமே தைரியமா இறங்குறானுங்க. குளிர் தாங்கல, அந்த குளிரையும் பொருட்படுத்தாம போறானுங்க.
I can put my hand in the water.
பயங்கரமான ஆளு,
I can't go in.
ரொம்ப கம்மியான ஆளுங்க தான் இருக்கிறாங்க. என்னப்பா உள்ள இறங்கலையா தம்பி? பயமா?
It's freezing.
ஃப்ரீசிங்கா?
Of course, there's something to touch my face. Ready? 1, 2,
He's gonna stay awake for the rest of the trip.
போ போ. It's good. It's cold. உண்மையிலே தண்ணியில் குளிக்கணும்னா ரொம்ப மனதைரியம் வேணுங்க. செம்ம குளிர். இவ்வளோ குளிரில் இறங்குறாங்க சாதாரண விஷயம் கிடையாது. நிற்கவே முடியல எக்ஸ்ட்ரா காலை வச்சுட்டு. போதும் தம்பி, வந்துரு.
Do it now. It's not cold for me.
சரி சரி சரி, போதும், போகலாம்.
Why?
அடுத்த அடுத்த ஸ்பாட் போகலாம். அப்படியாவா? பாருங்க, காலையில் வந்த இடம்லாம் ஃபுல்லாக எப்படி ஃபாகியாக இருக்குதுன்னு.
Someone will help them.
செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். பசங்க தான் ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாடுறானுங்க. ரொம்ப நைஸான ஒரு பீச்சு, ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸு.
அவருக்கு முதுகுல முதுகுல.
வேணாம் வேணாம் தம்பி.
பசங்களோட வரணுங்க, உண்மையிலே பயங்கரமாக என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் இங்கே. நான்லாம் தண்ணியில இறங்கலாம், நான் சுத்தமாக குளிர் தாங்கல. ஆனால் அவனுங்க அந்த குளிர் தண்ணியோடு வந்து மேலே வந்து கை வைக்கிறானுங்க, அதுக்கே நாங்கள்லாம் பயந்து ஓடிட்டு இருக்கோம். லேக்கு தான் இந்த இடத்துல ஒரு 8 அடி தான் சொல்கிறாங்க ஆழம். தண்ணி வந்து ரொம்ப நல்லா க்ளீனாக இருக்குது. ஆக்சுவலி ரொம்பவே க்ளீனாக இருக்குன்னு கூட சொல்லலாம். கீழே இருந்து பார்த்தீங்கன்னா, மேலே இருந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு உள்ளே இருக்கிறதே க்ளீனாக தெரியும். அந்த அளவுக்கு நல்ல கிளியரான வாட்டர். இங்கே kayaking பண்ணால் இன்னும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஏன்னா இங்கே அலை வந்து நிறையா இருக்குது. அந்த அலை வந்து இருக்கனால இங்கே kayaking பண்ணால் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் நமக்கு கிடைக்கும். நாங்கள் காலைல பண்ணும்போது நிறைய கொஞ்சம் இடத்துல தான் எங்களுக்கு அந்த அலை ஃபீலிங் கிடச்சிது. ஆனால் அங்கே வந்து நல்லாவே இருந்தது.
No, we're not going.
போகலாம், குளிச்சு முடிச்சாச்சு. இப்போ இங்கே பீச்லேருந்து கிளம்புறோம்.
What am I supposed to do about the sand?
மேலே போய் தட்டிக்க வேண்டியதான்.
I can't. It's not going to come out.
வந்துடும். மேலே போ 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 மேலே மேலே.
I need a water bottle.
ஸோ பீச்லேருந்து கிளம்பிட்டோம். இப்போது அடுத்த ஸ்பாட்டுக்கு. அடுத்து எந்த ஸ்பாட்டுன்னு தெரியல. இப்படி சுற்றிட்டே இருக்க வேண்டியதான். கட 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 கடன்னு முடிஞ்ச அளவுக்கு. என்னடா பீச் சைடில் இந்த பீச்சில் அந்த மரங்கள்லாம் யோசிக்கிறீங்களா? ஏன்னா இதெல்லாம் ஏரி ஓரத்தில் இருக்கனால தான். நடந்துகிட்டே இருக்கணும். நடந்துகிட்டே இருந்தால் தான் ஒரு நல்ல இங்கே வந்து நீங்கள் அந்த இயற்கையை வந்து ரசிக்க முடியும். ஆனால் சுத்தமாக நடக்க முடியல. இந்த மாதிரி இடத்துக்குலாம் வர்றது வேஸ்ட்டு. எங்களுக்கு மூச்சு தான் வாங்குது. ஆனாலும் எங்களை நாங்களே மோட்டிவேட் பண்ணி நடந்துட்டு இருக்கோம்.
Put your shoes on my feet. There's no sand.
பாருங்க,
No, look, I have sand on my feet.
No, you're gonna have to take it off.
Okay, I'm just gonna go to the car, pour some water on my feet, and then it's gonna be clean.
சரிப்பா சூப்பராக
Practicing for already.
There's sand on
practice ஐயம்
So this sand we're gonna do.
மண்ணு பட்டுருச்சுன்னு செருப்படாமல் நடந்து வந்துட்டு இருக்காங்க.
You're gonna do more?
I mean, I don't really my whole body.
கிட்டத்தட்ட ஐயம்னுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறோம் நான். பீச் முடிச்சாச்சு. ஸோ இப்போ அடுத்த பாயிண்ட் எங்கன்றது மேப்பை பார்க்கணும். எங்களுக்கு இருக்கிற சிக்னலை பார்த்து தான் முடிவு பண்ணணும். ஸோ இப்போ இங்கேருந்து கிளம்புறோம். Ready?
He's using DJ Osmo to see you while you do it.
Okay okay, start பண்ணி கிளம்புறோம். நெக்ஸ்ட் பாயிண்ட்ல மீட் பண்ணுறோம்.
ஈவினிங் 6 ஆகிடுச்சு. அது இல்லாமல் கொஞ்சம் டார்க்காகவும் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதனால் ஹோட்டலுக்கு போனால் முடிவு பண்ணிட்டோம்.
முன்னாடி பிரேக்
தப்பான இடத்துல புக் பண்ணிட்டோம். அதனால் கொஞ்சம் டிரைவ் பண்ணி போகிற மாதிரி ஆயிடுச்சு.
பார்த்து.
போகிற இடத்துல பார்த்தா கொஞ்சம் வேகமாக போயிட்டு சொல்லிட்டு என்னை வந்து Police வந்து தடுத்து நிறுத்திட்டாங்க.
Fuel information. So this is citation, okay? Maximum speed limit, or maximum.
முன்னாடி போனவங்க போலீஸை பார்த்ததுக்கப்புறம் பிரேக் அடித்து வண்டியை ஓரமாக நிறுத்துறாங்க.
Okay? 10 days you can have this citation.
ஆனால் For some reason police அந்த வண்டியை பிடிக்காம என்ன வந்து பிடிச்சிட்டாங்க.
94 court, or you can call that phone number there if you have any questions about
நம்ம இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஆர்குமெண்ட்லாம் பண்ணக்கூடாது. இதை நம்ம லீகலாக தான் ஃபேஸ் பண்ணணும்.
But I was not going that fast.
அதை நான் எப்படி லீகலாக ஃபேஸ் பண்ணுறது நான் வேறு ஒரு செப்பரேட் வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன்.
You were 100%. My device, I verified it into service, and I'll verify it out today.
You also driving, right? How do you able to get the speed?
I have radar that can operate while I'm moving.
But I'm not from this area.
It doesn't matter, the signs are posted.
So what exactly I need to do? Can you just, I need to just call to the number or attend the court or I need to.
Yep, you can call that number there and they can get you arranged, set up with a court date if you want to contest it, or they can advise you on how you can pay for it, okay?
Okay, alright, take care.
All right. Slow down for me.
எவ்வளோ போட்டிருக்காரு?
ஓடவே இல்லை. கோர்ட்டுக்கு ஃபோன் பண்ண தெரியும்.
என்ன
கோர்ட்டுக்கு ஃபோன் பண்ண தெரியும்.
257, $257.
ம்
Are you gonna pay or are you gonna go in?
We need to pay. Wait தானே பண்ண சொன்னார்.
Are you gonna go?
வெயிட் பண்ண சொன்னார்.
ம்
No, no, you didn't.
wait பண்ண சொன்னார். ஆ,
ம் சரி,
ஓ, போக சொல்லிட்டாரா?
முதல்ல முடிஞ்சிச்சு.
இது போட்டிருக்காரு, $257 போட்டிருக்காரு.
You could contest for that in court, or you could take that, pay it.
சட்டம் அதோட கடமையை செஞ்சிச்சு. ஓகே, ஸோ இந்த ஹோட்டலில் தான் புக் பண்ணியிருந்தோம். வந்துட்டோம். இப்போ லக்கேஜ் எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டு நாளைக்கு வேலையை பார்க்க வேண்டியதான். சாப்பிடணும் ஆக்சுவலாக ஒன்றும் ஆச்சு. இந்த ஹோட்டல் தான் ரைட். இப்படியோ வந்துட்டோம் இப்போ ஹோட்டலுக்கு. பயங்கர டயர்டு. இந்த போலீஸ் வேறு, அது வேற ஒரு பெரிய பிரச்சனை. Got it? Okay, let's go. Hotel ரொம்ப நல்லா தான் இருக்குது ஆக்சுவலாக. இந்த floor 321 it's good. ரூமை திறந்தாச்சு. ரூம் எப்படின்னு பார்த்துடலாமா? ரொம்ப டீசெண்டாக தான் இருக்கும் எப்போவுமே ஐஏஜியில். ஏன்னா இந்த பிராண்டில் அப்பப்போ தங்கியிருக்கோம்.
At least they got a good TV. At least they got a good TV. They have a Samsung TV. I'll take that out. They have a good TV though.
rooms நல்லா நீட்டாக தான் இருக்குது.
They don't have one of those things that you have to do the channel.
They're connected with outside people, so I
They have YouTube, I'm pretty sure.
mean, if I want to go meet them,
This place is pretty nice, actually.
Yeah.
I like that.
I need to go to the bathroom.
நல்லா சூப்பராக தான் வச்சுருக்காங்க.
ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிடலாம் தான் பிளான் பண்ணி வச்சிருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் ரொம்ப டயர்டாக இருந்தது. அதனால் பக்கத்தில் இருக்க ஃபாஸ்ட் ஃபுட்லேயே ஃபுட் ஆர்டர் பண்ணி நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் அன்றைக்கி நைட்டு படுத்து தூங்கிட்டோம். இந்த ட்ரிப்பில் இன்னும் என்னெல்லாம் பண்ணுன்றதை என்னோட அப்கமிங் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். அதுக்கு நீங்கள் இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண லைக்.